ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி lemon ஊறுகாய். இது சாதம் எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஊறுகாய் இல்லாத சாப்பாடு சிலருக்கு இறங்கவே இறங்காது. இப்போ சாப்பாட்டுக்கு மெயினாக தேவை அப்படின்னா இந்த ஊறுகாய் ரெசிபிங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஊறுகாய்னாக்கா ரொம்ப பிடிக்குங்க. அதனால் எப்போவுமே ஊறுகாய் இல்லை அப்படின்னாலே உடனே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இன்றைக்கி நம்ம ஒரு பத்து பதினஞ்சு லெமனை வச்சு சிம்பிளாக ஒரு லெ lemon ஊறுகாய் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செய்முறை பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லெமனை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம அரிஞ்சு ஒரு மூணு நாள் ஒரு வாரம் வச்சுருந்து தான் ஊறுகாய் ரெசிபி போடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம டக்குன்னு உடனே எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இந்த தோலும் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வேணும் இல்லைங்களா lemon ஊறுகாயில். இந்த மாதிரி வேக வச்சு போட்டிங்க அப்படின்னா அந்த தோல் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊறுகாவும் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமலும் இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஊறுகாய் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். தோல் ஃபுல்லாக நல்லா சாஃப்டாகிடுச்சு. வேக வச்ச லெமனை வந்து உடனே வெளியில் எடுத்துருங்க. அதிலே இருந்தது அப்படின்னா அந்த கசவுத்தன்மை ஃபுல்லாக ஏறிடும். இப்போ நல்லா லெமன் ஆறுனதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து லெமனை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண லெமனை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நம்ம கட் பண்ணுற பிளேட் ஆகட்டும் இல்லை கட்டராக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சி ட்ரையாக இருக்கிறதா பார்த்து நம்ம வந்து ஊறுகாய் ரெசிபி செய்கிறதுக்கு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஈரம் இருந்தது அப்படின்னா கெட்டு போகும். அதனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கலாங்க. இப்போ கடாய் வச்சுட்டேன். அதில் வந்து கடுகு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அளவுகள் நீங்கள் பார்த்துக்குங்க. அதில் வந்து ஒரு கரண்டி, சின்ன கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் நிறையா போட்டிங்க அப்படின்னா ஊறுகாய் வந்து கசப்பு வந்துடும். அதனால் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். இது ரெண்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். இதுவும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காரம் வந்து மிளகாய் ஒன்று அதிகமாக இருக்கும், ஒரு சிலது கம்மியாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வந்து அதிகப்படுத்தியோ கம்மி பண்ணியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்காங்க. ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இதையும் நல்லெண்ணெய் நான் எடுத்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது பிறகு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் நான் சேர்த்துருக்கேங்க. கட் பண்ண லெமனும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெந்தயம், கடுகு, காய்ந்த மிளகாய் இது மூணு பொடியும் நல்லா நைஸாக நுணுக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஊறுகாயில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும் அப்படின்றது இல்லைங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலும் ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ மிளகாயில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுங்க. நம்ம ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு ஊறுகாய் ரெடி. இப்போ lemon ஊறுகாய் நல்லா வெந்து வந்துச்சுங்க. நல்லா கிரேவி பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும் பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த தோல் ஃபுல்லாக நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும் போது அந்த தோலை வந்து லைட்டாக அப்படி கையால் எடுத்தோம் அப்படின்னாலே நல்லா வெந்திருக்கும். இதுதான் நம்மளுக்கு பதம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கு பிறகு இப்போ நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. கண்ணாடி பாட்டில் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ஊறுகாயை ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பீங்கான் ஜாடி இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை பிளாஸ்டிக்கு நீங்கள் சில்வரோ மற்ற பொருள் எதனா வச்சிங்கனாக்கா அது உப்பு இருக்கிறதுனால அது உப்பு ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த மூணு பொருளில் நீங்கள் ஊறுகாயை எடுத்து வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு lemon ஊறுகாய் சூப்பராக ஆறி ரெடியாகி வந்துருச்சு. இப்போ கண்ணாடி பாட்டிலில் நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து lemon ஊறுகாய்க்கு ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது எம்எல் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆயில் அதிகம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஆயில் அதிகமாக கூட ஊற்றி வச்சுக்கலாங்க. ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வெளியிலே நீங்கள் வச்சுருக்கணுன்னா அந்த ஊறுகாய்க்கு மேலே வந்து எண்ணெய் நிற்கணும். எங்களுக்கு ஆயில் தேவையில்லை, இவ்வளோ ஆயில் வேண்டாம் அப்படின்றதுனால நான் எண்ணெயை வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடனே நம்ம கட் பண்ணி ஊறுகாய் போடக்கூடிய மெத்தடு. இந்த மாதிரி ஊறுகாய் செய்யணும்னு விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ஊறுகாய் ரெசிபி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.